Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆணியுடைய இருபத்தி ஆறாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இன்றைக்கி அற்புதமான ஒரு சிறப்பான ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான நாள். என்னடா இப்படிலாம் பில்டப் பண்ணுற அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று பௌர்ணமியானது வந்திருக்கு. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி ஒரு பிரபஞ்சத்தில் முக்கியமான பௌர்ணமி. ஏன்னா இன்று வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி வியாழக்கிழமை அதுவுமா வந்திருக்கு. பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. பௌர்ணமி அப்படின்னாவே அது ரொம்ப சிறப்பான நாள். பௌர்ணமி அமாவாசை தான் ஆன்மீகத்திலே சிறந்த நாட்கள் என்பது சொல்லப்படுது. பௌர்ணமி அன்னைக்கு நிலவு பிரகாசமாகவும் அமாவாசை அன்னைக்கு நிலவு தெரியாத மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த பௌர்ணமி அமாவாசை இல்லைன்னா நம்மளுடைய ஆன்மீகத்தில் வேலையே இல்லை என்று சொல்லலாம். இப்படி சிறப்பான பௌர்ணமி எந்த கிழமையில வருதோ அதை பொறுத்து நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஆக்சுவலி பௌர்ணமி பற்றி நிறைய ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணேன், நிறைய பரிகாரங்கள் செய்கிறத பற்றி ஷேர் பண்ணேன். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்தி இருக்குங்கிறதுனால நாம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதனால் பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரம் செய்ய உகந்த நாள். அதனால தான் பௌர்ணமியில் என்னென்ன பரிகாரம் செய்யணுங்கிறத நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்துருந்திங்கன்னா ஒரு லைக் போடுங்க. பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், இருக்குது. சாரி, வீடியோ வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து லிங்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இல்லை நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், ஃபஸ்ட்டே எல்லா வீடியோஸுமே இருக்குது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறோன்னா, இந்த பௌர்ணமி வந்து குரு என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அதுவுமா குரு பகவானுக்கு உகந்த பௌர்ணமியாக வந்திருக்கிறதுனால இந்த குரு பௌர்ணமி வந்து குரு பூர்ணிமா என்று உருவாகுது. கிரகநிலைகளிடையே இந்த குரு பௌர்ணமி உருவாகிறதுனால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எந்தெந்த ராசிக்குங்கிறத பார்க்க போகிறோம். குரு பூர்ணிமா என்று உருவாகக்கூடிய இந்த இதனால குருவின் அருளால் செழிப்பும் சந்தோஷமும் பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான சந்தோஷம் குருவால் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த மாதிரி குருவுடைய அருள் வந்து எல்லாருக்குமே வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏதாவது ஸ்பெஷலாக தான் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்பெஷலாக கிடைச்சிருக்கு. கிடைச்சதை என்னங்கிறத தெரிஞ்சு அந்த ராசிக்காரங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சு பலனடைய முடியும்.
ஜூலை பத்து இன்னைக்கு கொண்டாடப்படக்கூடிய இந்த குரு பூர்ணிமா வந்து ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. அதாவது குரு பௌர்ணமியான இன்று குரு பூர்ணிமாங்கிறது வந்து இருக்குது. அதனால் இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் ரொம்ப சிறப்பு என்பது சொல்லப்படுது. இந்த ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு ஏற்படக்கூடிய இந்த புனித நாளில், அதாவது இன்றைய நாளில் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய குரு பகவானுடைய அருள் வந்து சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் வளர்ச்சியும் அளிக்க இருக்கு. இந்த குரு பூர்ணிமா என்பது வியாச பூர்ணிமா என்றும் அழைக்கப்படும். மகாபாரதத்தை தொகுத்த மகாரிஷி வேத வியாசரின் பிறந்த நாளாகவும் என்று சொல்லப்படுது. ஸோ தெய்வீக குருவை வணங்கக்கூடிய நாளாகவும் இன்று நாள் இருக்குது. இப்படி சிறப்பு கொண்டாட்டத்தோடு இருக்கக்கூடிய இந்த நாளில் குருவுடைய அருளை வந்து இனி பர்டிகுலராக பெறக்கூடிய ராசிக்காரங்க யார், அங்கே ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். குருவின் அருள் கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்ட ராசியில் ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு குருவினுடைய அருளால் அறிவாற்றலும் செயல்திறனும் இனி உங்களுக்கு அதிகரிக்க போகுது. ஆக்சுவலி அறிவாற்றல் செயல்திறன் அதிகரிக்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்று சொல்லும்போது, இன்னொரு பக்கம் புதிய வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு வந்து சேரும். அதே சமயம் உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய நேரம் இது. இனி நீங்கள் எந்த அளவுக்கு திறமையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத காட்டுங்க. காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. வருமானம் தாங்க உங்களுக்கு சூப்பராக மேம்படும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உங்களுக்கு நிலவும். வருமானம் வரும்போது என்ன எல்லாத்தையுமே பண்ணுவீங்க. அதனால் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ குருவுடைய அருள் கிடைத்து அதிர்ஷ்டத்தை முழுசாக பெறுவதில் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு தான் பங்கு என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு குருவுடைய அருள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தனுசு ராசிக்காரங்க என்ன மாதிரியான அருள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குருவுடைய அருள் உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்குமே கிடைத்து வெற்றிங்கிறது வந்து ஈஸியாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வெற்றிங்கிறது கிடைக்காம நிறைய தடுமாற்றங்களை பார்த்துருப்பீங்க. இனி அந்த மாதிரி பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. குருவுடைய அருளால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் இப்போ நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு முடிவடையும். மெயினாக உழைப்புக்கு ஏற்ப புகழும் பதவியும் கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ப புகழும் பதவியும் கிடைக்கும் போது அதை நல்லா தக்க வைத்து கொள்ளுங்க. குருவின் அருளால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம்ல பிறந்த கும்பம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசிக்காரங்களுக்கு குருவினுடைய அருளால் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். குருவின் அருளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு குருவின் அருளால் சமூகத்தில் மதிப்பு புகழ் அதிகரிக்கும். இந்த சமூக மதிப்பு புகழ் மெயினாக கும்ப ராசிக்காரங்க அரசியல் இருக்கிறவங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த முடிவுகளில் வாழ்வில் வளர்ச்சியானது கிடைக்கும். புதிய முதலீடுகள்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். புதிய முயற்சிகளும் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் வாழ்வில் பயங்கரமாக வளர்ச்சி தரும். அதனால் புது முடிவுகள் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். குடும்பத்தில் கூட ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லுக்கு மதிப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது குடும்பத்தில். அதனால் ஒற்றுமையும் மகிழ்ச்சிங்கிறது நிலவும். ஆக மொத்தம் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குருவுடைய அருளால் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டம். மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவா கிடையாது. மற்ற ராசிக்காரங்க கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். உஷாராக இருக்கணும்னா ஆபத்து நிறையா வருமா அப்படிலாம் கேட்டிங்களா? அப்படிலாம் இல்லை. நார்மலாக உங்களுக்கு நடக்கிறது நடக்கும். இந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்காது. இந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் வந்து பெறுவது இந்த மூன்று ராசிக்காரங்க மட்டும்தான். உங்களுக்கு குருவுடைய அருளால் இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த குரு பயிற்சியில் ஒரு முக்கியமான தாள்களை வந்து நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். குரு பூர்ணிமால குருவுடைய அருளை பெறக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் குரு பயிற்சி பற்றிய தாள்களையும் நீங்கள் மெயினாக வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, அந்த தாள்கள் என்னங்கிறத இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதாவது மே பதினாலு வரை இருக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவான் வந்து மேஷ ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகியிருக்கிறாரு. அதாவது கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மே மாதம் வந்ததில்ல, அந்த மே மாதத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகியிருக்கிறாரு. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து எல்லா இதுலேயுமே இருந்து நல்ல ஒரு பலனை கொடுத்துட்ருக்கிறாரு. இதில் குரு பூர்ணிமான இன்றைய நாளில் அதிக சுப பலன்களை இந்த மூன்று ராசிக்கு வழங்க இருக்கிறாரு ஒரு ஒரு வாரத்துக்கு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லும் குரு பயிற்சி பற்றி தாள்களை நினச்சேன், அதையும் வந்து சொல்லிட்டேன். மற்ற ராசிக்காரங்க குருவுடைய அருளை பெற வியாழக்கிழமையான இன்று குரு பகவானுக்கு உகந்த கோவிலுக்கு போய் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. குரு பகவானுக்கு உகந்த கோயில் என்ன? சிவன் கோவில் தான். அங்கே தான் குரு பகவானும் இருப்பார், குருவாக இருக்கக்கூடிய எல்லா கடவுள்களும் இருப்பாங்க. அதனால் இன்று குரு பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவன் கோவிலுக்கு போங்க. அது நீங்கள் பண்ணிங்கனாவே பேரருள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் வீடியோவில் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கான பலன் இதுவாக இருந்தால் இது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து சந்தோஷமாகட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.